TRB exam result, உதவி பேராசிரியர் தேர்வு முடிவு எப்போது? தமிழ்நாட்டில் இயங்கும் அனைத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு திறமையும் தகுதியும் வாய்ந்த உதவி பேராசிரியர்களை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவு செய்து வருகிறது. தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல் உள்ளிட்ட பல்வேறு பாடங்களின் கீழ் ஆசிரியர் தேர்வு செய்யப்படுகின்றனர். பல ஆண்டுகள் தாமதப்படுத்திய பிறகும் கடந்த ஆண்டில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான ஆள் தேர்வு அறிவிக்கை கடந்த ஆண்டு வெளியிடப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து மீண்டும் கடந்த அக்டோபர் மாதம் கல்லூரிக்கான 2708 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான புதிய அறிவிக்கையை வெளியிட்டது. முன்பை விட குறைவாக 2708 பேர் மட்டுமே நியமிக்கப்படுவார்கள் என இந்த அறிவிப்பால் தேர்வர்கள் அதிர்ச்சி உள்ளாகினர். 2708 உதவி பேராசிரியர்கள் காலி பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு டிசம்பர் 27ஆம் தேதி மாநில அளவில் நடைபெற்றது. இத்தேர்வை 42,000க்கும் அதிகமானோர் எழுதினர். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, ஆசிரியர் பணிச் சான்றிதழ், நேர்காணல் ஆகியவற்றின் அடிப்படையில் தெரிவு முறை இருக்கும். தற்போது நடைமுறையில் உள்ள வகுப்பு வாரியான இடஒதுக்கீட்டின் படியும் சான்றிதழ் சரிபார்ப்பு, அதனைத் தொடர்ந்து நேர்முக தேர்வில் பெற்ற வெயிட்டேஜ் மதிப்பெண் அடிப்படையிலும் இறுதிப்பட்டியல் தயாரிக்கப்படும். முடிவுகள் அறிந்து கொள்வது எப்படி? trb.tn.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தேர்வு முடிவுகள் தெரிந்து கொள்ளலாம். யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்? இத்தேர்வு ரெண்டு தாள்களை கொண்டது. முதல் தாளில் ரெண்டு பகுதி இருந்தன. பகுதி ஏ கட்டாய தமிழ் மொழி தகுதி ஆகும். 30 கேள்விகளுக்கு 50 மதிப்பெண், 40% மதிப்பெண் பெறுவது கட்டாயமாகும். அதாவது 20 மதிப்பெண். இதில் தகுதி பெற்றால் மட்டுமே இதர பகுதிகள் திருத்தம் செய்யப்படும். தமிழ் தாள் அதிக கடினமாக இருந்ததால் தேர்வர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்ட தமிழ் மாணவர்கள் கூட பதிலளிக்க சிரமப்பட்டதாக அறிய முடிகிறது. பகுதி பி மிக முக்கியமானது. 100 கேள்விகளுக்கு 150 மதிப்பெண்.
மதியம் நடைபெற்ற இரண்டாம் தாள் விரிவான விடையளிக்கும் தாளாக நடைபெற்றது. 5 தலைப்புகளில் ஏதேனும் ஒரு தலைப்பில் கட்டுரை எழுதுதல் வேண்டும். இதற்கு 50 மதிப்பெண்கள் ஆகும். தமிழக அரசு திட்டங்கள் குறித்து கேள்விகள் பெரும்பாலான தேர்வர்களுக்கு ஆறுதலாய் அமைந்தது. முதல் தாள் பகுதி பி மற்றும் இரண்டாம் தாளில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் நேர்காணல் தேர்வுக்கு தேர்வர்கள் அழைக்கப்படுவார்கள். மேலும் கற்பித்தல் அனுபவத்திற்கு 15 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக அல்லது கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றிய அனுபவத்தின் ஒரு கல்வி ஆண்டுக்கு 2 மதிப்பெண்கள் வழங்கப்படும். எழுத்துத் தேர்வு மதிப்பெண்கள் மற்றும் அனுபவத்தின் மதிப்பெண்கள் அடிப்படையில் நேர்காணலுக்கு தேர்வர்கள் பட்டியல் வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. முன்னதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் முதல் தாளுக்கு உத்தேச விடைக்குறிப்பை கடந்த ஜனவரி 5ஆம் தேதி வெளியானது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி 13ஆம் தேதி 5:30 மணி வரை உத்தேச விடை குறிப்பு மீதான ஆட்சேபனை பெறப்பட்டது. இந்நிலையில் முடிவுகள் எப்போது வெளியாகும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இப்பணியிடங்களை விரைந்து நிரப்பும் வகையில் விடைத்தாள் மதிப்பீடு பணிகளை டிஆர்பி துரிதப்படுத்துவதாக கூறப்படுகிறது. அதன்படி ஜனவரி இறுதியில் அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் முடிவுகள் வெளியிடப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முக்கிய செய்தியை நமது யூடியூப் சேனலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல் தொடர்ந்து மற்ற தகவல்கள் வரும் பொழுது நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து பதிவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமியின் சேர்மன் மற்றும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவருமான ஜெ. கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.